ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு உடம்புல இருக்க தண்ணியெல்லாம் எப்படி தான் வெளியே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. தண்ணியெல்லாம் வெளியே போய் உடம்பே பயங்கர டயர்டாயிருது. நல்லா ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. அதில் சப்ஜா சீடு ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கோம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு போட்டுக்கலாம். பாதாம் பிசின் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கோம், 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட நமக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரில் நன்னாரி சர்பத் ஊற்றிக்கலாம். ஹாஃப் லெமன் புழிஞ்சிட்டு நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஐஸ் வாட்டர் இருந்தாலும் ஊற்றலாம், சாதா வாட்டர் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சில்லுன்னு குடிக்கலாம். சூப்பரான சர்பத் இந்த சம்மருக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெறும் சர்பத் மட்டும் கலக்காமல் இந்த சப்ஜா சீட், பாதாம் பிசின் எல்லாம் சேர்த்து குடிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி சர்பத், இளநீர், மோர் இந்த மாதிரி எதுனாலும் நீராகாரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம உடம்புக்கு தெம்பாக இருக்கும்.